இல்ல, பள்ளிக்கூடத்தில் இருக்க மாணவர்கள் இல்லை, ஆனால் ஆசிரியர்கள் மட்டும் பள்ளியில் வந்து அங்கேயே தங்கி இருக்க வேண்டும். அந்த 4 மாத காலத்தில் பள்ளியிலே மாணவர் இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆசிரியர்கள் ஆனார்கள். இதுதான் அரசு ஊழியர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். அதே போல விவசாயிகள் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக 2 முறை 5 ஆண்டுல 2 முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சோம். 2 முறை தள்ளுபடி செஞ்சோம். அதுபோல விவசாயிகள் பயனடைவதற்காக குடிமராமத்து திட்டம், ஏரி குளம் குட்டை எல்லாம் தூர்வாரணும். அண்ணா திமுக ஆட்சியில் சுமார் 6000 ஏரிகள் தூர்வாரணம். பொதுப்பணித்துறையின் சார்பாக 6000 ஏரிகள் தூர்வாரப்பட்டு மழை காலத்தில் பெய்கின்ற நீர் சிந்தாமல் சிதறாமல் அனைத்தும் சேமித்து வைத்தோம். ஊராட்சி ஒன்றியம் குளம் குட்டை 26,000.